மாறா வெப்பநிலையில் நீரூடகத்தில் அயன் டூ ஹைட்ராக்சைடின் கரைதிறன் பெருக்கத்தை கருதுக. கரைசலின் pH எட்டிலிருந்து ஒன்பதாக அதிகரிக்கப்படும் போது அயன் டூ ஹைட்ராக்சைடின் கரைதிறன் பெருக்கம். கரைதிறன் பெருக்கம் இங்கே மாறா வெப்பநிலைன்னு கொடுத்திக்கிறாங்க. வெப்பநிலை மாற இல்லைன்னு சொன்னால் கரைதிறன் பெருக்கம் என்ன செய்யாது, மாறாது. ஆகவே முதலாவது ஆன்சர் தான் வரணும். இதில் Tamil medium Sinhala medium past பேப்பர்ஸில் question ரெண்டும் கன்ட்ராடிக்ட் ஆகுது. tamil மீடியம் கரைதிறன் பெருக்கம்னு கேட்டுக்கிறாங்க, Sinhala medium past papers iron two ஹைட்ராக்சைடை கரைத்திறன் கேட்டுக்கிறாங்க. ஓகே, கரைத்திறன்னு கேட்டால் எப்படி ஆன்சர் கொடுக்கலாம் சொல்லி பார்ப்போம். கரைத்திறன் பெருக்கம் சொன்னால் மாறா வெப்பநிலை மாறாது, மாறா வெப்பநிலையில் Ksp பெருமானம் மாறாது. ஓகே, ஆகவே இது ஒரு ஆல் ஆன்சர் கூடிய ஒரு கொஸ்டின். இதில் இரண்டு தொகுதிகள் இரண்டு தொகுதிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இது முதலாவது தொகுதி, இது இரண்டாவது சந்தர்ப்பம். ஓகே, முதலாவது சந்தர்ப்பத்தில் கரைசல்ட pH பெருமானம் எட்டுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது சந்தர்ப்பத்தில் கரைசல்ட pH பெருமானம் ஒன்பது. இங்கே முதலாவது நாங்கள் அயன் டூ ஹைட்ராக்சைடு திண்மத்துக்கும் அதோடு தொடுகையில் காணப்படுற அதோட நிரம்பற் கரைசலுக்கும் இடையில காணப்படுற சமநிலைக்கான சமன்பாட்டை எழுதி கொள்வோம். திண்மம் சமநிலை அயன் டூ எஃப்இ டூ plus அயன்களோட கரைசல் ப்ளஸ் இரண்டு ஓஹெச் மைனஸ் அயன்களோட கரைசல். இதில் கேள்வி வந்து அயன் டூ ஹைட்ராக்சைடு கரைத்திறன், கரைத்திறன் அங்கே எஸ்ன்னு எடுப்போம். இதில் கரைத்திறன் எஸ்ஐ இருந்தால் எஃப்இ டூ ப்ளஸ் அயன்களோட கரைத்திறன் எஸ் ஐக்கணும், இதில் கரைத்திறன் டூ எஸ் ஐக்கணும். ஓகே, கேஎஸ்பிக்கான ஈக்குவேஷன் எழுதி கொள்வோம். Ksp சமன் எஃப்இ டூ ப்ளஸ் அயன்களோட செறிவு இன்டூ ஹைட்ராக்சைடு அயன்களோட செறிவிட வர்க்கம். நீங்கள் ஸ்டாய்க்கியோமெட்ரி ஒன் is to டூன்றனால. ஓகே, இப்போ இந்த தொகுதிக்கு திருப்பி வருவோம். இதில் பார்த்துக்கொள்ளுங்க, pH வந்து எட்டுலேருந்து ஒன்பதாக, அதாவது pH ஒரு அலகால் அதிகரிக்கப்படுது. ஒரு அலகு ஒரு யூனிட்டால் கூட்டுறாங்க. pH ஒரு அலகால் கூட்டினா ஹெச் ப்ளஸ் செறிவுக்கு என்ன நடக்கும்? ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவு இதில் பத்தின் சய எட்டு மோல் பர் டெசிமீட்டர் கணம். தொகுதி இரண்டில் pH பெருமானம் ஒன்பதுன்றனால ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவு பத்தின் சய ஒன்பது மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவு பத்து மடங்கால குறைஞ்சிக்குது. பிஹெச்ல ஏற்பட்ட பிஹெச்ல ஒரு அலகுல ஏற்பட்ட மாற்றம் ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவுலையோ அல்லது ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவுலையோ பத்து மடங்கால அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகே, ஆகவே ஹெச் ப்ளஸ் அயன்களோட செறிவு பத்து மடங்கால குறைஞ்சிக்குது pH ஒரு அலகால அதிகரிக்கப்படும் போது. ஆகவே ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவுக்கு என்ன நடக்கும்? ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு இந்த இடத்துல டிரெக்டாக பத்தின் சை ஆறுன்னு சொல்லி போட இயலாது.
வெப்பநிலை எங்களுக்கு தரை தரப்படவில்லை. வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகை சியா இருந்தால் pH டையும் பிஓஹெச் டையும் கூட்டுத்தொகை வந்து பதினாலுக்கு சமனாய்க்கும். ஏன்னா இருபத்தி ஐந்து பாகை சியில் பிகேடபிள்யூட பெருமானம் வந்து பதினாலு. ஆகவே இருபத்தி ஐந்து பாகை சியில் pH டையும் பிஓஹெச் டையும் கூட்டுத்தொகை வந்து பதினாலுக்கு சமனாய்க்கும். ஓகே, இந்த கேள்வியை விளங்குறதுக்காக நான் வெப்பநிலை இருபத்தி அஞ்சு பாகை சின்னு சொல்லி எடுத்து செய்வேன், எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எல்லா வெப்பநிலைக்கும் இதே கன்செப்ட் தான் நிற்கும். ஓகே ஓகே இருபத்தி ஐந்து பாகை சியாக இருந்தால் வெப்பநிலை ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு வந்து பத்தின் சய ஆறாய்க்கணும். ஓகே, ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு முதலாவது தொகுதியில் பத்தின் சய ஆறு. ஆகவே இரண்டாவது தொகுதியில் எவ்வளவு வைக்கணும்? pH ஒன்பது. ஆகவே பிஓஹெச் பெருமானம் ஐந்துக்கு சமனாகணும் இரண்டுடையும் கூட்டுத்தொகையை பதினாலு ஆக்குறதுக்கு. ஓகே, ஆகவே பிஓஹெச் பெருமானம் ஐந்தா இருந்தால் ஓஹெச் மைனஸ் அயன்களோட பெருமானம் செறிவு வந்து பத்தின் சய ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கனமாய்க்கும். ஓகே, ஆகவே இங்கே ஏற்பட்ட மாற்றம் எவ்வளவு? pH எட்டுலேருந்து ஒன்பது ஒரு அலகால் அதிகரிக்கப்படும் போது ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு வந்து பத்து மடங்கால அதிகரிக்கப்படுது. ஓகே, பத்து மடங்கு கூடுது. ஓகே, இப்போ இங்கே ஈக்குவேஷனுக்கு வருவேன். ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு வந்து பத்து மடங்கால கூடுதா இருந்தால் இங்கே உங்களுக்கு தெரியும் செறிவிட வர்க்கம். ஆகவே பத்துட வர்க்கம்னு சொல்கிற நேரம் நூறு மடங்கால இந்த மொத்த பெருமானம் வந்து அதிகரிக்கப்படும். இந்த பெருமானம் முதலாவது தொகுதியிலிருந்து இரண்டாவது தொகுதிக்கு போகிற நேரம் நூறு மடங்கால இந்த பெருமானம் அதிகரிக்கப்படும். ஆகவே வெப்பநிலை மாறையில் கேஎஸ்பியை மாறாமல் வச்சுக்கொள்ளணுமா இருந்தால் எஃப்இ டூ ப்ளஸ் அயன்களோட செறிவு நூறு மடங்கால குறையணும். அதாவது எஸ்ட பெருமானம் முதலாவது தொகுதியில இருந்து இரண்டாவது தொகுதிக்கு போகிற நேரம் எஸ்ஸிட பெருமானம் நூறு மடங்கால் குறைவடையும். எஸ்ன்ற சொல் எஸ்ன்னு சொல்கிறது தான் அயன் டூ ஹைட்ராக்சைடை கரைதிறனாய்க்கும். ஆகவே அது நூறு மடங்கால் குறைவடையும். ஆகவே கொஸ்டின் கரைதிறனாக இருந்தால் ஆன்சர் நாலு வரணும். இதை எக்ஸ்பிரஷன் ஒன்றோட உதவியாலே நாங்கள் செய்து பார்ப்போம். முதலாவது தொகுதிக்கு Ksp எஃப்இ டூ ப்ளஸ் அயன்களோட செறிவை நாங்கள் எஸ்ன்னு எடுப்போம். ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு வந்து தெரியும். முதலாவது தொகுதியில் pH எட்டாக இருந்தால் ஓஹெச் மைனஸ் அயன்களோட சமநிலையில் செறிவு வந்து பத்தின் சய ஆறாய்க்கணும், அதோட வர்க்கம். இது வந்து ஈக்குவேஷன் ஒன். இரண்டாவது தொகுதிக்கு Ksp அதே பெருமானம் தான் மாறாது, கே கேபிட்டல். இரண்டாவது தொகுதியில் எஃப்இ டூ ப்ளஸ் அயன்களோட செறிவை எஸ் டேஷ்னு எடுத்துக்கொள்ளுவோம். இரண்டாவது தொகுதியில் pH பெருமானம் ஒன்பதாக இருந்தால் இரண்டாவது தொகுதியில் காணப்பட்ட ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு வந்து பத்தின் சய ஐந்து ஐக்கணும். ஆகவே பத்தின் சய ஐந்துட வர்க்கம். இது இரண்டாவது ஈக்குவேஷன். முதலாவது ஈக்குவேஷனும் இரண்டாவது ஈக்குவேஷனையும் சமப்படுத்தினோம்னு சொன்னால் எஸ் தர பத்தின் சய பன்னிரெண்டு சமன் எஸ் டேஷ் தர பத்தின் சய பத்து. ஆகவே எஸ் சமன் நூறு எஸ் டேஷ் வைக்கணும். ஓகே, எஸ் என்று சொல்றது முதலாவது தொகுதியிட கரைத்திறன், எஸ் டேஷ் என்று சொல்றது இரண்டாவது தொகுதியிட கரைத்திறன். ஆகவே இதில் எங்களுக்கு விளங்குது என்னன்னு சொன்னால், முதலாவது தொகுதியிட கரைத்திறன் வந்து இரண்டாவது தொகுதியிட கரைத்திறன்ட நூறு மடங்கு. ஆகவே pH ஒரு அலகால் அதிகரிக்கப்படும் போது இந்த தொகுதியிட கரைத்திறன் வந்து நூறு மடங்கால் குறைவடையும்.